இன்றைக்கு திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் நமக்கு சிக்கல் ஏற்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கு பின்னடைவு ஏற்படும் இது நாங்க சொல்றது புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வேண்டும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் கட்டாயம் மதுக்கடைகளை மூட முடியும் என்கிற நம்பிக்கையோடு நாம் களத்தில் நிற்க வேண்டும் அதுதான் முக்கியம் ஏதோ நம்ம வந்து மற்றவங்க சொல்ற மாதிரி ஏதோ ஒரு எலெக்ஷன் கால்குலேஷன்ல வந்து நம்ம இறங்கி இருக்கிறோம் சும்மா அப்படி நம்ம சீன் போடுறோம் அப்படின்லாம் சில பேர் வந்து டிபேட்ல சொல்லிட்டு இருக்காங்க அவன் சொல்றேன் சொல்லிட்டு போட்டோம் அதை பத்தி நம்ம ஒழிப்பணி பண்ணி தேவையில்லை பாதிப்புகளில் இருந்து மக்களை காப்பாற்ற வேறு யார் கவலைப்பட முடியும் இப்படி ஒரு போராட்டம் நடத்துவதனால் தேர்தல் களத்தில் நமக்கு பாதிப்பு ஏற்படும் கூட்டணியில் நமக்கு சிக்கல் ஏற்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கு பின்னடைவு ஏற்படும் என்ற நிலை ஏற்பட்டால் கூட இந்த நோக்கத்தில் இருந்து நாம் ஒருபோதும் விலகக்கூடாது நழுவக்கூடாது வழுவக்கூடாது என்பதை நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இதுவும் நான் ஏதோ யாருக்கோ பதில் சொல்லுவதாக நினைக்க வேண்டாம் அந்த நோக்கத்தில் நான் பேசவில்லை ரொம்ப கான்ட்ரவர் ஒரு சப்ஜெக்ட் ரொம்ப சிக்கலான ஒரு பிரச்சனை இதை தொட்டால் என்னென்ன மாதிரியான யூகங்கள் வரும் என்பது நமக்கு தெரியும் ஆனாலும் இதை எடுக்க வேண்டிய தேவை மக்கள் போராட்டமாக இதை மாற்ற வேண்டிய தேவை முக்கியமானது ஒரு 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 இருந்து சின்ன உதிரியாக நின்று கொண்டு குரல் கொடுத்தால் அது எடுபடாது திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்கள் குரலாய் இதை ஒழுங்கி ஒழிக்கிறது இதில் நாம் தெளிவாக இருக்கிறோம் இருக்கிறோம் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதனால் எந்த விளைவுகள் அந்த விளைவுகளை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் அதுதான் இதை உங்களுக்கு நான் முதலில் ஒரு நம்பிக்கையாக சொல்ல நம்பிக்கையை பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆமா எங்களுக்கு மதுவிலக்கில் உடன்பாடு இருக்கு ஒவ்வொரு கட்சியும் மது வந்து ஒத்துக்கிறாங்க மதுவை ஒழிக்கும் ஒத்துக்கிறாங்க கடைகளை மூடுவோம்னு ஒத்துக்கிறாங்க அப்புறம் என்ன சிக்கல் ஏன் தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் திறந்திருக்கு இதுதான் என்னுடைய கேள்வி விடுதலை சிறுத்தைகளும் மது விளக்கு திமுகவும் மதுவை விளக்குவோம் மதுவை ஒழிப்போம் அதிமுகவும் மதுவை ஒழிப்போம் மது விளக்கை நடைமுறைப்படுத்துவோம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் அதை சொல்லுகின்றன பிறகு என்ன சிக்கல் எல்லாரும் ஒன்னா ஏன் இதை ஒழிக்க முடியாது பீகார்ல எப்படி அது நடைமுறைப்படுத்துகிறார்கள் குஜராத்தில் எப்படி அது நடைமுறையில் இருக்கிறது மிசோரம் நாகாலாந்து என்கிற அந்த வடகிழக்கு மாகாணங்களில் இது எப்படி நடைமுறையில் இருக்கிறது மிசோரம் நாகாலாந்து சின்ன ஸ்டேட் பீகாரும் குஜராத்தும் பெரிய மாநிலங்கள் அங்கே அவர்களால் நடைமுறைப்படுத்த முடிகிறது இந்தியா முழுவதும் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் எல்லா மாநிலங்களும் அதற்கு முன்வர வேண்டும் அதனால்தான் நான் சொல்கிறோம் ஒரு தேசிய கொள்கை வேண்டும் சில பேர் வந்து இவர் வந்து திமுகவை சொல்றதுக்கு பயந்துகிட்டு அவர் பூசி மெழுகி அவர் தேசிய கொள்கைன்னு வந்து அதை டைவெர்ட் பண்ணுறாருங்கிறான் இதை நாங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஞானம் வேண்டும் அப்படி தான் சொல்லுவோம் இதை புரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு சக்தி தேவை என்ன தமிழ்நாட்டில் கடையை மூடும் தயக்கமும் எங்களுக்கு தமிழ்நாட்டில் கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லுகிற போது திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிற தோழமை கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டே பேசுகிறது இதை எவனும் பாராட்ட மாட்டான் அவன் கூட்டணி இருந்துகிட்டே ஏன் கேள்வி கேட்கலாங்கம்மா கேட்டுக்கிட்டு அப்புறம் ஏன் இருந்துகிட்டே அங்கே கேட்கறாருமா வெளியே வந்துட்டு கேளு இப்ப அவன் நோக்கம் என்னன்னா அந்த கூட்டணி விட்டு நம்ம வெளியே வந்து கூட்டணியை பலவீனப்படுத்தணும் அது மட்டும் தான் அவன் நோக்கம் பேசலன்னா ஏன் பேசுறங்கிறான் பேசுனா நீ ஏன் அங்க இருந்துகிட்டே பேசுறாங்க அதுக்கே ஒரு கெத்து வேணும் அது விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும் உள்ள கத்து தமிழ்நாட்டு அரசியலில் கூட்டணியில் இருந்து கொண்டே மக்கள் பிரச்சனைகளை துணிந்து பேசுகிற துணிச்சல் உள்ள இயக்கம் சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் தமிழ்நாடு அரசுக்கு நாம் விடுக்கிற வேண்டுகோள் படிப்படியாக வேணும் அரசு மதுபான கடைகளை மூடி வரலாற்றில் நல்ல பெயரை எடுத்து நிலையான வெற்றியை நீங்கள் பெறுங்கள் வாழ்த்துகிறோம் நான் சொல்றேன் நீங்க மட்டும் இந்த எலெக்ஷனுக்கு முன்னால அரசு மதுபான கடைகளை மூடுனீங்கன்னா எத்தனை விஜய் வந்தாலும் திமுக தான் வெற்றி பெறும் உங்களுக்கு என்ன லாபம் திமுக ஆட்சி மதுபான கடைகளை மூடுவதே எங்களுக்கு வெற்றி தான் அதை விட வேற என்ன எங்களுக்கு மதுபான கடைகளை விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்டத்தால் மூடியது அரசு என்றால் அடுத்தடுத்து வருகிற தேர்தல்களில் விடுதலை சிறுத்தைகளைத்தான் மக்கள் வரவேற்பார்கள் அதை விட வேற என்ன வெற்றி வேணும் எனவே அருமை தோழர்களே ஆர்டிகிள் பார்ட்டி செவன் இதை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன் ஏன் நேஷனல் லெவலில் பேசுறாரு இவர் அப்படின்னு ஒரு தலைவர் பேசுறார் ஸ்டாலினை வந்து விமர்சிக்க இவர் தயங்குறாரா ஒரு தாங்கி பிடிக்கிறாரா கிடையாது அப்படின்னா இப்படி ஒரு முடிவே எடுத்திருக்க மாட்டோம் விடுதலை சிறுத்தைகள் அந்த தயக்கம் இருந்தா அப்படி ஒரு நெருடல் இருந்தா இந்த முடிவையே எடுக்க முடியாது குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்